உடுமலை அரசு கலைக்கல்லூரியில் மாணவர்கள் சேர்ப்பு விழா நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் கல்யாணி தலைமை வகித்தார். பேராசிரியர் சிவக்குமார் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக பொள்ளாச்சி எம்பி ஈஸ்வரசாமி கலந்து கொண்டார். விழாவில் மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் பங்கேற்றனர். பேராசிரியர் மலர்வண்ணன் நன்றி கூறினார்.
நல்லா ஒரு பள்ளி படிப்பை தாண்டாவிட்டாலும் கூட இன்னைக்கு உங்களை போன்ற மாணவர்களிடத்திலும் பல தொழில் நிறுவனங்களிடத்திலும் சென்று மற்றவர்கள் உரையாட வேண்டும் என்று சொன்னால் பல நூல்களை படிப்பதன் மூலமாக தான் ஆகவே தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே படிப்பு என்பது எல்லாருக்கும் அவசியமான ஒன்று. அதற்கு வந்து ஒரு தடையோ வயதோ கிடையாது. அதை புரிந்து கொண்டு நீங்கள் படிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஆகவே படிக்காமல் இருப்பதை விட பிறப்பாமல் பிறக்காமல் இருப்பதை மேலென்றால் பேரறிஞர் பிளேட்டோ. இதை ஏற்கனவே நம்ம கூட சொல்லிட்டோம். ஆகவே மாணவ செல்வங்கள் சிறந்து உங்களது படிப்பை தொடர்ந்து சிறந்த மாணவர்களாக கல்லூரியிலே வந்து ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் போற்றுகின்ற விதத்திலும் பாராட்டுகின்ற விதத்திலும் பயின்று உங்களது பெற்றோர்களுக்கும் தன் மகன் ஒரு சான்றோன் என்கின்ற பாராட்டுகின்ற வகையில் நாம் சமுதாயத்திற்கு சேவையாற்றுகின்ற வகையிலும் அதன் மூலமாக வாழ்க்கையிலே நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இந்த கல்லூரி காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.